சுய கௌரவத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க தான் மிதுன ராசி அன்பர்கள். நீங்கள் மிதுன ராசியில் பிறந்தவங்க எப்பொழுதுமே பாருங்க, உங்களோட முகத்தில் புன்சிரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். பேச்சுவன்மை ஒரு நல்ல ஒரு திறமை அப்படின்னு சொல்லலாம். எதையுமே பேசி சாதிச்சுடுவீங்க. செல்வம் ஈட்டுறதுல அதிகமாக விருப்பம் கொண்டவங்க. யாரையுமே அவ்வளோ எளிதில் நீங்கள் நம்ப மாட்டீங்க. வாழ்க்கையோட முற்பகுதியை விட இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையோட பிற்பகுதி ரொம்பவுமே சிறப்பாக அமையும். எல்லா விதமான சுக போகத்தையுமே நீங்கள் அனுபவிப்பீங்க. சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. எடுத்த விஷயத்தை முடிக்காமல் விட மாட்டீங்க. ஆனால் உங்ககிட்ட ஒரு சின்ன குறை இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு விஷயத்திலுமே ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படிங்கிறது போல தான் மனநிலை இருக்கும். இதை மட்டும் சரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் எல்லா விஷயத்திலுமே பெறலாம். மிதுன ராசியில் பிறந்தவங்க புகழ் பெறணும் அப்படின்னு விருப்பம் கொண்டவங்க. தன்னோட குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அயராம உழைக்கக்கூடியவங்க தான் மிதுன ராசி அன்பர்கள். நீங்கள் சுய கௌரவத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. யாராச்சும் உங்களை மரியாதை குறைவாக நடத்திட்டாங்கன்னா அதை பொறுத்துக்கவே மாட்டீங்க. சமூகத்தில் உங்களுக்கு எப்பவுமே நல்ல பெயர் இருக்கும். உங்களோட செயல் எப்பவுமே பாராட்டுக்குரியதாக இருக்கும். சகல கலைகளையுமே கற்று தெரிஞ்சவங்க நீங்கள். அதே போல் குடும்பத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே நல்லா கவனித்து யாருக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்து பார்த்து பண்ணுறதுல உங்களை யாராலையுமே அடிச்சுக்க முடியாது. குடும்பத்தில் இருக்கிற எல்லோர் மீதுமே அதீத அன்பு செலுத்தக்கூடியவங்க தான் மிதுன ராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு இந்த தீபாவளி வரக்கூடிய ஐப்பசி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமும் அமைஞ்சிருக்கு? இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் என்ன, மாற்றங்கள் என்ன, என்ன விஷயம் சாதகமாக அமையும், என்ன விஷயம் பாதகமாக அமையும், இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. இந்த ராசியில பெரும்பாலும் பிறந்தவங்க மாநிறமாக இருப்பீங்க. எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு கவனம் கொண்டவங்களா இருப்பீங்க. கற்பனை சக்தி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வீட்டு விஷயமா இருந்தாலும் சரி, வேலை விஷயமா இருந்தாலும் சரி, கணக்கு போட்டு பண்ணுவீங்க. அதே போல் நல்ல ஒரு கம்பீரம் உங்ககிட்ட இருக்கும். மிடுக்கான தோற்றம் இருக்கும். கட்டி கதையெல்லாம் பெருசாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. எதையுமே அலசி ஆராய்ந்து சிறப்பான ஒரு தீர்வு காணக்கூடியவங்க தான் மிதுனராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே சிறப்பான முடிவு வந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு பயனுமே கிடைச்சிருக்காது. அதுவே பெரிய பின்னடைவை கொடுத்துருக்கும். எல்லோருக்கும் நல்லது செய்யணும், ஏன் நமக்கு இந்த நல்லது கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் மிதுனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்குது. எந்த ஒரு துன்பமும் உங்களை நெருங்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து புதன்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. சிவனின் பரிபூரண அருளும் கிடைக்கும் உங்களுக்கு. அருள் இருந்தால் கட்டாயம் நன்மை தான் உங்களுக்கு. புதன்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி, காரியத்தடை ஏற்படுது இல்லையா, அதெல்லாம் தீர்ந்துடும். எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் வரும் அமைப்பு உங்களுக்கு வரும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினச்சிக்கிட்டு செய்யுங்க.
அந்த விஷயம் விரைவில் நடக்கும். நன்மை உங்களோட வாழ்க்கையில படிப்படியா வர தொடங்கும். சிவபெருமானின் பரிபூரண அருளாலும் மிதுன ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில பாருங்க சிறப்பான முன்னேற்றம் பெற போறீங்க. உங்களுக்காக வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும். சரி வாங்க, நாம இப்போ இந்த மாதம் கிரக அமைப்பு எப்படி உருவாகியிருக்கு, இதனால என்னெல்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மிதுன ராசிக்காரங்க உங்களோட சொந்த ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சிக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இதனால நீங்கள் உருவாக்கிக்கலாம். இந்த வாய்ப்பையும் தவற விட்டுறாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா உங்களோட ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்துல கேதுவும் பஞ்சமஸ்தானத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. ரணருண ரோகஸ்தானத்துல சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்துல சனி வக்கர பயிற்சியிலும் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்துல ராகுவும் அயன சயன போகஸ்தானத்துல குரு வக்கர நிலையிலும் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இந்த மாசம் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலை மாற்றம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தா ஐப்பசியில ஆறாம் தேதி ராசியிலிருந்து செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கும், ஐப்பசி எட்டாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரணருண ரோகஸ்தானத்துக்கும், ஐப்பசி பதினெட்டாம் தேதி பாக்கியஸ்தானத்திலிருந்து சனி வக்கர நிவர்த்தி அடைய போறாரு. அதுக்கப்புறம் இருபத்தி இரண்டாம் தேதி ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் கலசரஸ்தானத்துக்கு மாறி போறாரு. அதுக்கப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு ரணருண ரோகஸ்தானத்துல புதன் அவரோட வக்கர நிலையை ஆரம்பிக்க போறாரு. இந்த கிரகத்தோட வக்கர நிலை முடிவும் வக்கர நிலை ஆரம்பமும் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா ராசிநாதன் புதன் வந்து பஞ்சமஸ்தானத்துல குரு சாரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னா இந்த மாதம் அவர் பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு வைராகியம் அதிகரிக்கும். எல்லா விஷயத்திலுமே நீங்க கவனமா செயல்பட்டா நன்மையை பெறலாம். வைராகிய குணம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் எதிலுமே கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெறக்கூடிய இனிமையான மாதமா இந்த மாதம் அமையும். உங்களோட பேச்சுல இனிமையும் உங்களோட பேச்சுல சாதுரியமும் எடுத்த காரியத்தை சாதகமா முடிப்பதற்கு உதவியா அமைய போகுது. அடுத்தவங்களோட பிரச்சனையில மட்டும் நீங்க தேவையில்லாம தலையிடுறதை தவிர்த்தாலே பெரும்பாலும் நன்மை உங்களுக்கு உண்டாகும். மற்றவங்க பிரச்சனைக்கு நீங்க தீர்வு சொல்றேன்னு தான் நிறைய விதத்துல மாட்டியிருப்பீங்க, நிறைய சிக்கல் வந்திருக்கும். இதை தவிர்த்தாலே பெரும்பாலும் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில இருந்தாலுமே வருமானம் வழக்கம் போல சீரா இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையிலுமே முழு கவனத்தோடு ஈடுபடுறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கிற நபர்களை கொஞ்சம் அனுசரித்து போகணும். கணவன் மனைவிக்கிடையே இதுவரைக்கும் இருந்த இடைவெளி குறையும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுங்க. சின்ன சின்ன சண்டை சச்சரவு வந்தால் அந்த வாக்குவாதம் செய்யாமல் விட்டுடுங்க. அப்படி இருந்தால் குடும்பத்திலையுமே ஒரு இன்பமான நிலை இருக்கும். குழந்தைகள் உங்களோட சொல்படி உங்களோட பேச்சை கேட்டு நடக்கிறது மனதுக்கு ஆறுதலை கொடுக்கும். பிள்ளைகளோட எதிர்காலம் பற்றின சிந்தனை வந்து இப்போ அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடுறதா இருந்தாலும் சரி வருமா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யுங்க. திட்டமிட்டு செயல்படுத்திட்டிங்கன்னா எல்லா விஷயத்திலுமே நன்மையை நீங்கள் பெற முடியும்.
கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரத்து கொஞ்சம் தாமதப்படும். ஆனால் வாய்ப்புகள் நிறைய வரும். எது சரியான வாய்ப்பு அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து நீங்கள் திட்டமிட்டு செயல்படணும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட எந்த வேலையை செஞ்சாலும் சரி முழு கவனமாக செய்யுங்க. கூட இருக்கிறவங்க சொல்கிறத அப்படியே கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. அதே போல் உங்களோட பொறுப்புகளை யாருக்கிட்டையும் ஒப்படைக்காதீங்க. நீங்களாக முன்னின்று செய்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இது வரைக்கும் மந்தமான நிலையில் இருந்திருப்பீங்க. இப்போ பாருங்கள், அந்த மந்தமான நிலை மாறுது. கூடுதல் கவனத்தோட படித்தா நீங்கள் நல்ல மதிப்பெண்ணையுமே பெற முடியும். நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகி இருக்கிறதுனால கல்வி விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் உங்களோட கெட்ட நண்பர்கள் அவங்களோட சகவாசத்தை நீங்கள் விலக்கி வைக்கிறது நல்லது. இப்போது இந்த மூணு நட்சத்திரம் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்பு உருவாகும் அப்படிங்கிறத பார்த்தா, முதல்ல மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை எல்லாமே நீங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுல அதிகமாக ஆர்வம் காட்ட போகிறீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் தெரியாமல் செஞ்சுட்டா கூட அதை பெருசாக பேசுவாங்க. ஆனால் நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்க கூடாது. அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா சண்டை சச்சரவு வரும். கணவன் மனைவிக்கிடையே நிதானமான போக்கு இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது. உங்களோட பிள்ளைங்களோட கருத்து எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றது போல் செயல்படுறது நல்லது. அவங்க இதை தான் நினைக்கிறாங்க அப்படின்றத நீங்களாக புரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அவங்களோட கருத்துக்கும் கொஞ்சம் முன்னுரிமை கொடுங்க. அப்படி நீங்கள் செயல்பட்டால் நல்லதாக இருக்கும். மூத்த சகோதரர்கள் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏதாவது மருத்துவ தேவை அப்படின்னா நீங்கள் உதவுறது நல்லது. அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நீங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே பாருங்கள் ஒரு மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். இது செஞ்சால் சரி வருமா, இல்லை இது தப்பாக வருமா, எப்படி செய்யலாம் அப்படின்னு ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி பல குழப்பம் வரும். திட்டமிட்டு செயல்பட்டால் எல்லா விஷயத்திலுமே நீங்கள் வெற்றி வாய்ப்பை உண்டாக்கிக்க முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதல் பொறுப்புகள் நிறைய வந்து சேரும். ஆனால் இதுக்கு முன்னாடி நாட்டமே இல்லாத மாணவர்கள் கூட இந்த மாதம் கல்வியில் அதிகமாக நாட்டம் செலுத்த போகிறீங்க. கவனமாக படித்தா திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நல்ல மதிப்பெண்ணையும் பெற முடியும். எதிலுமே எச்சரிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுது. காரிய தடை தாமதம் உங்களோட செயல்களில் ஏற்படலாம். அதனால தான் கவனமாக முன்னெச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். தடை தாமதம் உடைத்தெறிய நீங்கள் தொடர்ந்து சிவபெருமானை வழிபடா நன்மையை பெற முடியும். உங்களோட வீட்டு பூஜை அறையில் கூட சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி மனம் வார வணங்கிட்டு அன்றைய தினத்தை தொடங்கி பாருங்க. நன்மை பிறக்கும், நல்லது நடக்கும். அன்றைய தினம் வரக்கூடிய தடை தாமதம் உடைத்தெறிய முடியும். நல்ல ஒரு ஆற்றல், நல்ல ஒரு தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்வீங்க. அதுக்கப்புறம் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், குடும்பத்தில் இருந்த பிரச்சனை தீரப்போகுது. ஒரு முறைக்கு பல முறை எதையுமே ஆராய்ந்து நீங்கள் எந்த விஷயத்தையும் செஞ்சால் நன்மையை பெற முடியும். பணவரவு அதிகரிக்கும். ஆனால் வீண் செலவுமே கொஞ்சம் வரும். சொத்து வாங்குறது விற்கிறது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் திடீர் பயணம் செல்கிற மாதிரியான சூழல் வரலாம். பயணத்தின் போது கவனமாக இருக்கணும். வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்கணும்.
இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, தினமுமே நீங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறதும் கேட்கறதும் ரொம்பவுமே நல்லது. பெருமாளுக்கு துளசி மாலையை நீங்கள் சனிக்கிழமையில சாத்துங்க. இது ரொம்பவுமே அனுகூலமான பயனை உண்டாக்கி கொடுக்கும். சிவபெருமான் மற்றும் பெருமாளின் அருளால் மிதுனராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழக்கூடிய அனைத்து அமைப்பும் கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.